Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சுட்டு அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால காலையில் பார்த்திங்கன்னா எந்திரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருந்தாலும் சரி எப்படியா வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சிடணும் அப்படின்ட்டு தான் வந்து எந்திரிச்சோடனே கடகடன்னு வந்து குளிச்சுட்டு அடுத்து பூஜை ரூமில் வந்து ஃபஸ்ட் டே வந்து போட்டிருந்த கோலத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு புதுசாக வந்து கோலம் வந்து போட்டுக்கிட்டேன். காலையில் வந்து சீக்கிரம் எந்திரிக்கிறதுனால இருட்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து எனக்கு வாசலில் வந்து போய் வந்து கோலம் வந்து போட முடியாது. அதனால் நான் வந்து எப்போவுமே வந்து பூஜை ரூம்னால தான் வந்து கோலம் வந்து போடுவேன். நான் வந்து 21 நாள் வந்து கண்டினியூவாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 16 நாள் வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து விளக்கேற்றி சாமி வந்து கும்பிட்டுறணும். பூஜை ரூம்னால் வந்து கோலம் போடுறதுனால கொஞ்சம் சிம்பிளான கோலம் தான் வந்து போடுவேன். ஏன்னா பெரிய கோலமாக போட்டால் நம்ம வந்து நடக்கும்போது காலில் வந்து மிதிப்படும். அதனால் வந்து கொஞ்சம் சின்ன கோலமாக தான் வந்து பூஜை ரூம்னால் வந்து போடுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து நம்ம வந்து விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா 5 அகல் விளக்கு வச்சு தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுவேன். 5 அகல் விளக்கு வச்சுனாலும் நம்ம வந்து பண்ணலாம். இல்லைன்னா முகம் கொண்ட அகல் விளக்குனாலும் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம்.
5.
எதுக்காக நம்ம வந்து 5 அகல் விளக்கு வந்து ஏற்றுதோம்னா பஞ்சபூதங்களுக்காகத்தான் நம்ம வந்து 5 அகல் விளக்கு வந்து ஏற்றுதோம். ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து விளக்கை வந்து பார்த்திங்கன்னா வெறும் தரையில் வந்து வைக்கக்கூடாது. ஒரு தாம்பளத்தில் தான் வச்சு வந்து விளக்கு வந்து ஏற்றணும். ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து விளக்கில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கடுத்தா வந்து திரி வந்து போடணும். திரி பார்த்திங்கன்னா பஞ்சு திரி வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூ வந்து போட்டுக்கிடணும். பூ வந்து கண்டிப்பாக வந்து டெய்லியும் புது பூ தான் வந்து போடணும். அட்லீஸ்ட் ஒரு பூவாவது வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற விளக்குக்கு வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து விளக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து பூஜை ரூம்னால் வந்து நான் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு செல்ஃபில் வந்து வைக்கிறதுக்கு வந்து இடம் கிடையாது. செல்ஃபில் உங்களுக்கு வந்து வைக்கிறதுக்கு இடம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த விளக்கு வந்து செல்ஃபில் கூட வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் வந்து வச்சு தான் நம்ம வந்து சாமி கும்பிடணும். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக வந்து வச்சுக்கலாம். பழங்கள் இருந்தால் சரி பழங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா நட்ஸ் வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா கல்கண்டு சர்க்கரை அப்படி எதுனாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒருவேளை கேக் இருந்தாலும் நம்ம அதை வந்து வைக்கலாம். நான் பார்த்திங்கன்னா கடல மிட்டாய் வந்து வச்சுருக்கேன். ஆனால் எதுவாக அந்த கடல மிட்டாய் கேக் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னால் பேக்கெட்டை வந்து ஓப்பன் பண்ண உடனே நம்ம வந்து நெய்வேத்தியமாக தான் வந்து வைக்கணும். நெய்வேத்தியம் வந்து வச்சதுக்கடுத்து எப்போவுமே வந்து பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி மஞ்சத்தூள் அதில் பூ வந்து போட்டு வச்சுக்கோங்க. நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக இதை வந்து செய்யணும். அடுத்து வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து பூஜை ரூமில் விளக்கு வந்து ஏற்றிட்டு அடுத்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து நம்ம 5 விளக்கு வந்து வச்சுருப்போம். அது போக நீங்கள் வந்து பூஜை ரூமில் எத்தனை விளக்குனாலும் ஏற்றலாம். ஆனால் இது எல்லாத்தோடையும் சேர்த்து எண்ணிக்கையை பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் வர மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்றி வைக்க விளக்கு பார்த்திங்கன்னா தன்னாலே தான் வந்து குளிரணும். நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே பூஜை ரூமில் ஏற்றி இருக்க விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து குளிர வைக்கணும்.
விளக்கு வந்து ஏற்றினதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு வந்து பத்தி வந்து பொருத்தி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாம்பிராணியால் தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். அடுத்து தான் கற்பூரத்தால் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டணும். சாம்பிராணி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கங்கல் போட முடியலைனாலும் பரவாயில்ல, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கும்ல, நீங்கள் அதை கூட வச்சு தீப தூப ஆராதனை வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களால் எத்தனை நாள் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து முடிவு வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களால் 3 4 நாள் செய்யலாம், 7 நாள் 9 நாள் அப்படி எத்தனை நாள்னாலும் செய்யலாம். ஆனால் செய்யும்போது பார்த்திங்கன்னா முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். முழு நம்பிக்கையோடு செய்யும்போது உங்களோட வேண்டுதல் வந்து சீக்கிரத்தில் வந்து நிறைவேறும். பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 5:30க்குள்ளே செஞ்சு முடிச்சிருவோம். செஞ்சு முடித்தோடனே சில பேர் வந்து போய் தூங்கலாமான்னு வந்து நினைப்பீங்க. அப்படி வந்து தூங்கக்கூடாது. வீட்டில் வந்து மற்றவங்க தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியிருக்கோம், அதனால் நம்ம வந்து தூங்கக்கூடாது. நீங்கள் வந்து வேணும்னா மத்தியானம் டைமில் வந்து நம்ம வந்து தூங்கிக்கலாம். காலையில் விளக்கேற்றின உடனே நம்ம வந்து தூங்கக்கூடாது. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்னைய நாட்கள் பார்த்திங்கன்னா மன நிறைவோடு நமக்கு வந்து இருக்கும். உங்களால் வந்து 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியலான்னு பரவாயில்ல, ஒரே ஒரு நாள் நீங்கள் இந்த மாதிரி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி பாருங்கள். உங்களோட மனசு வந்து அந்த அளவுக்கு வந்து அமைதியாக இருக்கும். நீங்கள் வந்து அடுத்த நாள் நீங்களே வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து மன நிறைவும் நமக்கு வந்து கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படினாலும் நீங்கள் வந்து செய்யுங்க. ஆனால் முழு நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. முழு நம்பிக்கையோடு செய்யும்போது நீங்கள் நினச்சது சீக்கிரத்தில் வந்து நிறைவேறும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்களோட எல்லார் வேண்டுதல் சீக்கிரத்தில் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிடுதேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.